மதத்தில் ஆறு பிரிவு உண்டு. சௌரம், கானாவத்தியம், விநாயகரை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், சூரியனை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், சிவனை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், அம்பிகையை முதன்மைப்படுத்தி வழிபடுதல், மகாவிஷ்ணுவை முதன்மைப்படுத்தி வழிபடுதல் மாதிரி முருகனையும், முருகன்கிறது யாருன்னா நம்முடைய ஆத்மா, அப்படி எடுத்துக்கணும். ஆத்மா சுத்தமா இருக்கணும், நமது எண்ணங்கள், செயல்கள். அப்போ ஒரு பூஜை, ஒரு புனஸ்காரம், ஒரு விரதம் இருக்கும்போது புலனடக்கம். அஞ்சு இந்திரியங்கள் சொல்றோம் அல்லவா? கண்ணு, மூக்கு, காது, செவி, மெய் எல்லாம் சொல்றோம், உடம்பு சொல்றோம் இல்லையோ? ஆறாவது என்ன? மனசு. இந்த மனசு யாரு? இந்த மனசை கொண்டு போய் எங்க வைக்கணும்? விரதம், kanda sashti viratham, பூஜை என்ற முறையில் இறைவனிடத்தில் நமது மனதை அர்ப்பணித்து நலம் பெற வேண்டும். அந்த சுப்பிரமணிய சுவாமி.